அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சரவணன். எனக்கு தற்போது இருபத்தஞ்சு வயசு ஆகுது. நான் காலேஜ் முடிச்சுட்டு ஜாலியாக ஊர் சுற்றிக்கிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீட்டு உள்ளவங்க ஜாலியாக எங்கள் குடும்பத்தோட நெருங்கி பழகுனாங்க. நானும் பக்கத்து வீட்டு அண்ணனும் வார வாரம் சண்டே அன்னைக்கு பாருக்கு போய் சரக்கு அடிச்சுட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருப்போம். நான் அவரை அண்ணனு தான் கூப்பிடுவேன். இப்படி இருக்கும்போது அந்த அண்ணனுக்கு பெண் பார்த்து திருமணம் செஞ்சு வச்சாங்க. அவங்களுக்கு அந்த பெண்ணுக்கு என்னை விட ஒரு வயசு கம்மி தான். நாளடைவில் அண்ணனோட மனைவியும் என் கூட ரொம்ப நெருங்கி பழக ஆரம்பித்தாங்க. நானும் அவங்கள அண்ணின்னு தான் கூப்பிடுவேன். அவள் பேர் அகிலா. நல்ல சிகப்பாக அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு திருமணமாகி ரெண்டு வருஷமாக குழந்தை பிறக்கலை. இதனால் வாரம் வாரம் டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த அண்ணன் என்கிட்ட, டேய் இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குடா, நீ அண்ணியை டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிகிட்டு போறியான்னு கேட்டாங்க. நானும் சரிங்க அண்ணான்னு சொல்லிட்டு கிளம்பி வெளியில் வர அங்கே அவங்க சேலை கட்டிட்டு செம அழகாக இருந்தாங்க. நானும் வண்டியை ஸ்டார்ட் பண்ண அவளோ என்னுடைய வண்டியில் ஏறி உட்கார நானும் வண்டியை ஓட்டிக்கிட்டு கொஞ்ச நேரத்திலேயே டாக்டர்கிட்ட காட்டிட்டு திரும்பி வரும்போது நானே அவங்கக்கிட்ட பேச ஆரம்பித்தேன். என்ன நீ நீங்களும் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, யாருக்கு பிரச்சனைன்னு கே என்று நான் கேட்டேன். அப்போ அகிலாவோ, ரெண்டு பேருக்குமே பிரச்சனை இல்லைடா, ஆனாலும் என்று சொல்ல இழுத்தாங்க. நானும் சும்மா சொல்லுங்க அண்ணி, நீங்களும் நானும் என்ன அப்படியா பழகணும்னு நானும் கேட்டேன். கொஞ்சம் வண்டியை நிறுத்துடான்னு சொன்னாங்க. நானும் வண்டியை ஓரமாக நிறுத்தினேன். அவளோ, டே சரவணா, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைடா, என் ஹஸ்பண்டுக்கு ஸ்பேம் ரொம்ப தண்ணியாக இருக்குடா, அவரால் ரொம்ப நேரம் என்னோட தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியல, ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே சீக்கிரமாக முடிச்சுட்டு படுத்துறாரு. என்னுடைய உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் அவர் இடம் கொடுக்கறதே இல்லை. என்னுடைய உணர்வுகளை அவர் கண்டுக்கிறதும் இல்லை. சரிங்க அண்ணி, நீங்கள் அண்ணனுக்கு இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்கலாம்னு நானும் கேட்டேன். நிறைய சத்தான உணவுகளையும் செஞ்சு கொடுங்க, அப்போ தானே அவங்க உடம்பு ஹெல்த்தியாக இருக்குன்னு நானும் சொன்னேன். உடனே அகிலாவோ, ஏண்டா நீ வேற, நானும் நிறைய சொல்லி கொடுத்துட்டேன், நிறைய சமைச்சும் கொடுத்துட்டேன், அவர் அதெல்லாம் விரும்பி சாப்பிட்றதும் இல்லை, நான் கொடுத்தாலும் அதெல்லாம் வேண்டாம் வேணான்னு அவாய்டும் பண்ணுறாரு. நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்கவும் மாட்டேங்கிறாரு. எங்கள் வீட்டில் வேற ஒரே பிரச்சனையாக இருக்குது, அவருக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு என் வீட்லேயும் எனக்கு தான் பிரச்சனைன்னு அவங்க வீட்லேயும் நினச்சி சண்டை போய்கிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப இதை நினச்சி நினச்சி கவலையாக இருக்குது என்று சொன்னாங்க. எனக்கு ஆரம்பத்தில் இருந்து அகிலா மீது ஒரு கண் இருந்துச்சு. இப்போ அவங்க வெளிப்படையாக இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதால் நாமளும் ஓப்பனாகவே கேட்டலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, சரிங்க அண்ணி, நான் உங்களுக்கு உதவி செய்யவான்னு கேட்டேன். அவளோ புரியலன்னு சொல்ல நானும், அண்ணி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்களும் நானும் யாருக்கும் தெரியாமல் சேர்ந்திருப்போம், கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும்னு நானும் சொல்ல உடனே அவங்க ஷாக் ஆனாங்க. உடனே அகிலாவோ, டே என்னை தப்பு பண்ண சொல்றியா, யாருக்காவது தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கமாயிடும்னு சொன்னாங்க. நானும் உடனே, அண்ணி இன்னும் எவ்வளோ நாள் தான் நீங்கள் ஆஸ்பத்திரி வீடுமா அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க, ஏன் நம்ம யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கலாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள் என்று நானும் சொன்னேன்.
அவளோ கோபமாக வண்டி எடு போகலான்னு சொன்னாங்க. நானும் அகிலா கோவப்பட்டாங்க போல அப்படின்னு நினச்சிட்டு உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணேன். அவளும் ஏறி உட்கார்ந்தாங்க. நானும் வண்டியை ஓட்டிக்கிட்டு கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கு வர அவளோ அவளுடைய வீட்டுக்கு போக நானும் அப்படியே வெளியே கிளம்பி போயிட்டேன். அன்று இரவே பக்கத்து வீட்டில் பெரிய சண்டை நடந்துச்சு. சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போது என்னுடைய அம்மாவும் அப்பாவும் போய் தான் அந்த சண்டையை தீர்த்து வச்சுட்டு வர அன்று இரவே நான் மொட்டை மாடியில் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ சரியாக ஒரு பதினோரு மணி இருக்கும். அந்த சமயத்துலேயும் அகிலா மேலே வந்தா. என்னை பார்த்துட்டு, டேய் என்னடா நீ இன்னும் தூங்காமல் என்னடா பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்டாங்க. நானும் ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வரலை, அதனால தான் நான் மாடிக்கு வந்தேன்னு நானும் சொன்னேன். அப்போது மாடியில் அகிலா மட்டுமே தனியாக இருந்ததால் மறுபடியும் நான் அந்த விஷயத்தை பற்றி பேச ஆரம்பித்தேன். காலையில் நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னனே, நீங்கள் யோசித்து பார்த்தீங்களா அப்படின்னு நானும் கேட்டேன். உடனே அகிலாவோ, நான் கர்ப்பமாகாதால தினமும் என் வீட்டில் ஒரே சண்டையாக தான் நடந்துகிட்ருக்கு, நீ சொல்லதை பற்றியும் நான் யோசிக்கிறேன், என்ன செய்யலான்னு காலையில் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பார்த்து திடீர்னு அண்ணனும் மாடிக்கு வர அப்புறம் நாங்கள் மூணு பேருமே சேர்ந்து ஜாலியாக பேசிக்கிட்டு ஒரேடியாக தூங்க போனோம். மறுநாள் காலையில் அகிலா அண்ணி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நானும் அட்டன் பண்ணேன். அப்போ அவளோ, தினம் தினம் நான் கர்ப்பமாகாதால என்னுடைய வீட்டில் ஒரே சண்டையாக தான் இருக்குது, நானும் நைட்டு ஃபுல்லாக யோசித்து பார்த்துட்டேன், நானும் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், உன்னால் நான் கர்ப்பமாகலான்னு முடிவுக்கு வந்துட்டேன். ஆனால் எங்கே எப்போ எப்படி நம்ம ஒன்று சேர போகிறோம், எனக்கு அதை நினச்சாலே பயமாக இருக்குன்னு சொன்னாங்க. உடனே நானும், அண்ணி எனக்கு எங்களுக்கு இன்னொரு வீடும் இருக்குது, அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க, அந்த சாவியும் எங்கிட்ட தான் இருக்குது, நீங்கள் பயப்படவே வேண்டாம், நாம் அங்கே போய் சந்தோஷமாக இருப்போம், அதனால நீங்கள் குழந்தை உண்டாவீங்க அப்படின்னு நானும் சொன்னேன். உடனே அகிலாவோ, சரிடா நானும் கோயிலுக்கு போயிட்டு மாலை தான் வருவேன்னு சொல்லிட்டு வரேன், நான் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன், நீ வந்து என்னை கூட்டிகிட்டு போன்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அவசரமாக குளிச்சுட்டு கிளம்பி பஸ் ஸ்டாண்டு போக அவளோ புது சேலை கட்டிக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்தாங்க. நானும் அவள் பக்கத்தில் வண்டியை நிறுத்த அவளும் ஏறி உட்கார நாங்கள் ரெண்டு பேருமே உடனடிய வண்டியை ஓட்டிக்கிட்டு கொஞ்ச நேரத்திலேயே என்னோட இன்னொரு வீட்டுக்கு நாங்கள் போனோம். நானும் அவளும் கதவை திறந்துட்டு உள்ளே போக அவளோ, டே சரவணா உங்களுடைய இந்த வீடு ரொம்ப சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொன்னாங்க. நானும் போகும்போதே கொஞ்சம் சரக்கெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அங்கே போயிட்டு சரக்கு சைடிஷ் எல்லாத்தையும் கலந்து நானும் கொஞ்சம் குடிக்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு நானும் அகிலாவும் எதுக்காக அந்த வீட்டுக்கு போனோமோ அந்த விஷயத்தை பண்ண ஆரம்பித்தோம். அப்போ அகிலா சொன்னாங்க, டேய் நான் வந்து கர்ப்பமாகறதுக்காக தான் உன்னோட நான் பழகிட்டு இருக்கேன், ஆனால் நான் கர்ப்பமான பிறகு இந்த விஷயத்தை நம்ம தொடரக்கூடாது, அப்புறம் நீ நீ யாரோ நானும் யாரோ மாதிரி தான் இருக்கணும், இந்த விஷயம் என் புருஷனுக்கும் தெரியக்கூடாது, உன் அண்ணனுக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டேன். அப்போது நானும் அகிலாவும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தோம். அந்த வீட்டில் இருந்து நானும் அகிலாவும் கிளம்பும்போது அகிலா என்கிட்ட, நான் உன் அண்ணன்கிட்ட என்னெல்லாம் சொன்னனோ அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னதே இல்லை, ஆனால் அதெல்லாம் நீ செஞ்ச, உனக்கு வரப்போகிற பொண்டாட்டி கொடுத்து வச்சவடா அப்படின்னு சொல்லி என்னையும் பாராட்டினாங்க.
அதன் பிறகு அகிலா அவங்க வீட்டில் போயிட்டு, நான் ஒரு வேண்டுதல் நட வச்சுருக்கேன், எனக்கு கர் கர்ப்பமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தினமும் ஒரு மாதம் கோயிலுக்கு வரதா சாமி கிட்ட வேண்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்லேயும் போய் சொன்னாங்க. அதன் பிறகு ஒரு மாதம் நானும் அகிலாவும் தினமும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் நாங்கள் நினச்ச மாதிரியே அகிலாவும் கர்ப்பமானாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த விஷயத்தை அவங்களுடைய வீட்டிலையும் சொன்னாங்க. என் அண்ணனும் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆனால் அவருக்கு தெரியாது அவங்க வயிற்றுல வரக்கூடிய கருவுக்கு அப்பா நான். ஆனால் அவங்களால தான் அவங்க கர்ப்பமானாங்கன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதன் பிறகு எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. சரி, கர்ப்பமாகிற வரைக்கும் தான் அகிலா நம்மளோட தொடர்பு இருப்பேன்னு சொன்னாங்க, இப்போ கர்ப்பமாயிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்மளை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் நினச்சது தப்புன்னு அன்னைக்கே எனக்கு புரிஞ்சிருச்சு. அது மறுபடியும் அகிலா எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் உன்னை உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல, உன்னோட சந்தோஷமாக இல்லாமல் என்ன இருக்க முடியல, அதனால் தொடர்ந்து நம்ம பழகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதன் பிறகு அவங்க அடிக்கடி டாக்டருக்கு செக்கப் போகிறேன் செக்கப் போகிறேன்னு சொல்லிட்டு நானும் அவங்களும் வந்து வீட்டில் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க ஆரம்பித்தோம். ஒரு கட்டத்தில் அகிலாவுக்கு என் அண்ணன் அண்ணனோட சேர்ந்து வாழ விருப்பமே இல்லை. அவங்க என்னையே கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக தினமும் இது போல் இருக்கணும்னு விரும்பினாங்க. எனக்கும் அவங்க மேலே மோகம் அதிகமாயிருச்சு. நானும் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதனால் எங்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அண்ணனை நாங்கள் கொலை செய்ய முடிவும் பண்ணோம். இது குறித்து நான் அகிலா கிட்டேயும் சொன்னேன். அவங்களும் நானும் ரொம்ப நாளாக இதை தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், என் கணவனை கொலை செஞ்சுட்டா நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், சரி உன் கணவனை கொலை செஞ்சிடலாம், ஆனால் இப்போ வயிற்றுல வரக்கூடிய குழந்தைய என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு அகிலாவோ, அந்த குழந்தைய நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த குழந்தைக்கு அப்பா நீ தானே, முதல்ல என் கணவனை நம்ம கொலை செய்வோம், அதன் பிறகு இந்த குழந்தைய நான் எப்படியாவது பெற்றெடுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ எனக்கு வாழ்க்கை கொடுக்குற மாதிரி என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கோ, உன் என் அண்ணனோட குழந்தைய நான் நல்லபடியாக பழக்கணும், அதுக்கு நான் தான் அதுக்கு அப்பாவாக இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசி எல்லாத்தையும் நம்ப வச்சிடலாம், எல்லாரும் வந்து உடனே ஒத்துப்பாங்க. அது மட்டும் இல்லை, இது உன்னுடைய குழந்தை தானே, இதை ஏன் நம்ம கொல்லணும், நாளை பின்ன நம்ம கல்யாணம் பண்ணாலும் கூட நமக்கும் ஒரு வாரிசு வேணும்ல, இதே நம்ம வளர்த்துக்கலாமே, ஏன் நம்ம வந்து இந்த குழந்தையை கொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கும் அது சரின்னு பட்டுச்சு. சரி, முதல்ல அப்போ உன் கணவனை எப்படி கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் அதுக்கப்புறம் திட்டமிட்டோம். முதல்ல எல்லாரும் பண்ணுற மாதிரி தான் நாங்களும் யோசித்தோம். தூக்க மாத்திரையை வாங்கி சாப்பாடில் கலந்து கொடுத்துருவோம். அதன் பிறகு நைட்டு நான் உன் வீட்டுக்கு வந்து உன்னுடைய கணவனுடைய கழுத்தை நெரித்தோ அல்லது அவரை தலையணையால் மூச்சு முட்டை வைத்தோ கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அவர் மாரடைப்பால் இறந்துட்டாருன்னு பொய் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் முதல்ல திட்டமிட்டோம். ஆனால் அப்போ தான் அகிலா வந்து சொன்னாங்க, நானும் என் கணவனும் கொஞ்ச நாளாகவே வந்து கர்ப்பமாகணும்னு சொல்லி டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணிகிட்ருக்கோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்போல்லாம் என் கணவனுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என் கணவனுக்கு உடம்பு நல்லா ஹெல்த்தியாக தான் இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க அப்படின்னு டாக்டரே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் திடீர்னு வந்து மாரடைப்பால் இறந்துட்டான்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, நானும் இப்போ தான் வந்து கர்ப்பமாயிருக்கேன். அப்போ இப்போ சந்தோஷமாக தான் என் கணவன் இருப்பார். அந்த சமயத்தில் அவருக்கு ஏன் மாரடைப்பு வரணும், அவர் என்ன கவலையிலையா இருக்காரு? நான் கர்ப்பமாகறதுக்கு முன்னாடி கூட அவரை நம்ம கொலை செஞ்சாலும் கூட குழந்தை இல்லாத ஏக்கத்தில் அவனுக்கு திடீர்னு மாரடைப்பு வந்துட்டு சொன்னால் கூட யாரும் நம்புவாங்க. ஆனால் இப்போ நான் வந்து கர்ப்பமானதால் இந்த பொய்யை சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு அகிலா சொன்னான்.
எனக்கும் அது சரின்னு தான் பட்டுச்சு. சரி, அப்போ நம்ம இந்த திட்டத்தை கைவிட்டுட்டு வேறு ஒரு திட்டத்தை போடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணோம். அதன் பிறகு வந்து ஒரு கூலிப்படையை செட் பண்ணி அவரை கொலை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு தான் வந்தோம். அப்போது கூலிப்படையை செட் பண்ணும்போது கூடவே நம்மளும் சேர்ந்து தான் அவங்களோட அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும். அப்போ தான் கச்சிதமாக யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது அப்படின்னு நானும் சொன்னேன். அதுக்கு அகிலாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் ஒரு சூப்பரான ஒரு திட்டத்தை போட்டோம். அதாவது தினமும் அகிலா கிட்ட நான் சொன்னேன், உன் கணவனுக்கு சந்தேகம் வரக்கூடாது, தினமும் நீ கொஞ்ச நாளைக்கு உன் கணவனோட கணவனை நைட்டு சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் வாக்கிங் போகிற மாதிரி நீ கூட்டிகிட்டு போ, ஒரு வாரத்துக்கு நீ கூட்டிகிட்டு போ, அப்போ தான் உன் கணவனுக்கு எந்த விதமான டவுட்டும் வராது, நீயும் தினமும் இந்த மாதிரி வந்து வாக்கிங் போயிட்டு வருவ அப்படின்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் நம்பட்டும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் வந்து ஒரு திட்டத்தை சொல்கிறேன், அந்த திட்டத்தின்படி உன் கணவனை நம்ம கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு நான் அகிலா கிட்ட சொன்னேன். அவளும் என்ன ஏதுன்னு கேட்காம, சரி நீ சொன்ன மாதிரியே நான் கொஞ்ச நாளாக என் கணவனை நைட்டு சாப்பிட்டுட்டு நான் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் அவரோட வாக்கிங் போக ஆரம்பித்தாங்க. இவங்க வாக்கிங் போகிற விஷயம் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும்படியாக நடந்துக்கிட்டாங்க. அதன் பிறகு நான் என்னுடைய இரண்டு நண்பர்களை இதோட நான் கூட்டு சேர்த்துக்கிட்டேன். அவங்களுக்கு நான் கொஞ்சம் காசு தரேன்னு சொன்னேன். அதுக்காக அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. அப்புறம் நான் அகிலா கிட்ட சொன்னேன், நீ எப்போவுமே இந்த ரூட்டில் தானே போவ, ஆனால் இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் வழக்கத்துக்கு மாறாக இந்த இருட்டான இந்த முட்புதர் இருக்கக்கூடிய பகுதி வழியாக வா, அப்போ தான் நான் என்னுடைய கொலை திட்டத்தை நான் அரங்கேற்ற எனக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு நானும் சொன்னேன். அவங்களும் சரின்னு சொல்லிட்டு அகிலாவும் சொன்னதுபடியே அவருடைய கணவனை ஒரு வேறு ஒரு வேற ஒரு வழியில் கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த சமயத்தில் இருட்டான இருந்த சமயத்தில் நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்து நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய அகிலாவுடைய பின் கணவனுடைய பின்னாடி ஓடி வந்து இரும்பு பைப்பாலே அடித்தோம். இதனால் அவர் நிலை குலைந்து கீழே விழுந்தார். அதன் பிறகு நானும் என்னுடைய நண்பர்களும் சேர்ந்து அவரை சரமாரியாக அடித்து கொலை செஞ்சிட்டோம். அதன் பிறகு அகிலா கிட்ட நான் சொன்னேன், நானும் இப்போ உன்னை லைட்டாக நாங்கள் அடிக்கிறோம், நீயும் அப்படியே மயங்கி கீழே விழுந்துரு. அதன் பிறகு இந்த வழியாக வந்த ஒரு காரு உங்களை இடித்து போட்டுட்டு போயிட்டுன்னு சொல்லி நீ வந்து போலீஸ் யாராவது கேட்டாங்கன்னா நீ வந்து இந்த மாதிரி சொல்லு, எல்லாரும் நம்பிடுவாங்க அப்படின்னு நானும் அகிலா கிட்ட சொன்னேன். அவளும் சரின்னு ஒத்துக்கிட்டா. அதன் பிறகு அகிலாவை லைட்டாக அடித்து அவளையும் மயக்கப்பட வச்சோம். அதன் பிறகு கொஞ்ச நேரத்தில் அந்த பகுதியில் வந்த ஒருத்தர் பார்த்துட்டு ஒரு தம்பதிகள் ரெண்டு பேரும் இங்கே மயங்கிய நிலையில் கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக போலீஸாருக்கு தகவல் சொன்னாங்க. அந்த ப அதை கொஞ்ச நேரத்திலே இந்த செய்தியை கேட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் ஓடி வந்து பார்த்தாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே ரத்த வெள்ளத்தில் இருந்தாங்க. உடனடியாக போலீஸார் வந்து இவங்க ரெண்டு பேரையுமே மருத்துவமனைக்கு கொண்டு போனாங்க. ஆனால் மருத்துவமனையில் பரிசோதனை செய்யும் போது அகிலாவுடைய கணவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் எங்களுக்கு எனக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி அகிலாவுக்கும் லேசான காயங்கள் தான் இருந்துச்சு. அவங்களும் கொஞ்சம் நேரத்தில் சுயநினைவுக்கு வந்துட்டாங்க. அதன் பிறகு போலீஸார் வந்து அவங்க கிட்ட விசாரணை செஞ்சாங்க. அப்போ அகிலா வந்து சொன்னாங்க, நானும் என் கணவனும் வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வண்டி வந்து எங்கள் மேலே மோதிருச்சு. அதில் நானும் தூக்கி வீசப்பட்டேன், என் கணவனும் அடிபட்டாரு, என் கணவன் எங்கே அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரி கேட்டாங்க. அப்போ தான் வந்து அகிலா கிட்ட உன்னுடைய கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னதுமே அகிலா வந்து அப்போ தான் அந்த விஷயத்தையே கேள்விப்படுற மாதிரி நான் நாடகம் ஆடினாங்க. நடித்து கதறி அழுது எல்லாத்தையும் நம்ப வச்சாங்க. எல்லாரும் பார்த்துட்டு இந்த பொண்ணு இப்போ கர்ப்பமாக இருக்கும்போதே இப்படி அவன் கணவனை பறி கொடுத்துட்டாளே, பாவம் அந்த வயிற்றுல இருக்க குழந்தை அப்பாவை கூட பார்க்கல, அதுக்குள்ளே இப்படி அப்பாவை பறி கொடுத்துட்டே அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அகிலா மேலே ரொம்ப இறக்கப்பட்டாங்க. வயிற்றுல இருக்க குழந்தை மேலே கூட எல்லாரும் இறக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுடைய எங்களுடைய நாடகத்தை நாங்கள் அரங்கேற்றினோம். அதன் பிறகு அகிலா சொன்னதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு விபத்து நடந்த பகுதிக்கு தடயவியல் நிபுணர்கள் போய் அங்கே ஆய்வு செஞ்சாங்க. அப்போ அகிலா சொன்னதுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த சம்பவத்திற்கும் அந்த இடத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருந்துச்சு. இதனால் போலீஸாருக்கு அகிலா மீதே சந்தேகம் ஏற்பட்டுச்சு. இதனால் போலீஸார் அகிலா கிட்ட துருவி துருவி விசாரணை மேற்கொண்டாங்க. அப்போ அகிலா சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொன்னாங்க. அப்போ தான் போலீஸாருக்கு அகிலா மீது பலத்த சந்தேகம் ஏற்பட்டு அவங்களுடைய செல்போனை கைப்பற்றி போலீஸார் வந்து ஆய்வு செஞ்சாங்க. அந்த ஆய்வில் தான் அகிலாவும் நானும் அடிக்கடி செல்போனில் பேசிய விஷயத்த போலீஸார் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லை, அகிலா வந்து சம்பவம் நடந்ததாக சொன்ன அன்னைக்கு கூட அந்த ஸ்பாட்டில் என்னுடைய செல்போன் நம்பரும் அதில் இருந்துச்சு, பதிவாக இருந்துச்சு. இதனால் போலீஸாருக்கு என் மீது பலத்த சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு என்ன என்ன குறித்தும் அகிலா கிட்ட விசாரிக்க ஆரம்பித்ததுமே அகிலாவுக்கு ரொம்ப பயம் ஏற்பட்டுச்சு. என்னை பற்றி விசாரித்ததுமே அகிலாவுடைய முகமே மாறிச்சு. இதனால் போலீஸார் அகிலா மீது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்தி தங்களுடைய பாணியில் விசாரணை ஆரம்பிக்கும் போது தான் அகிலா பயந்து போய் அனைத்து உண்மைகளையும் சொல்லிட்டாங்க. ஆரம்பத்தில் அகிலா வாக்குமூலம் கொடுக்கும்போது கூட விபத்து விபத்தின் டைமில் நான் வந்து கம்மல் செயின் எல்லாம் போட்டிருந்தேன். கொள்ளை அந்த விபத்து ஏற்படுத்தினவங்க கொள்ளைக்காரனாக கூட இருக்கலாம், எங்கள் மேலே காரை ஏற்றிட்டு நான் அணிந்திருந்த தங்க தங்க பொருளான வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு கொள் கொள்ளையால் நடந்தப்பட்ட ஒரு கொலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் போலீஸார் இப்படி கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தவும் அனைத்து உண்மைகளையும் ஒத்துக்கிட்டாங்க. இதன் காரணமாக என்னையும் போலீஸார் கைது செஞ்சாங்க. அதன் பிறகு எனக்கு உதவி செய்த என்னுடைய இரண்டு நண்பர்களையும் போலீஸார் கைது செஞ்சாங்க. இப்படி தகாத உறவ உறவால் ஒரு கர்ப்பிணியான ஒரு பெண்ணே தன்னுடைய கர்ப்பமாக இருக்கும்போது கூட ஒரு பெண் தன்னுடைய கணவனை கொலை செய்யவலா அப்படிங்கிற விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த பகுதியில் இருந்த மக்கள் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தாங்க. தற்போது நானும் அகிலாவும் என்னுடைய நண்பர்கள் அனைவரும் சிறையில் கம்பி எண்ணி கொண்டு இருக்கோம்.